ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஓம குழம்பு எப்படி செய்யலாம்ன்றத பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஓமம் ஓம குழம்பு.
ஓம குழம்பு அம்மாவும் நானும் தாங்க சமைக்க போறோம். அம்மா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்காங்க பாருங்க. எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததா கடுகு சேர்த்துக்கலாம்.
குடிப்பா.
இப்போ ஓம குழம்பு எப்படி செய்யறதுன்ட்டு அம்மாவை கேட்டுதாங்க இன்னைக்கு செய்ய போறோம்.
ஓம குழம்பு செய்யறங்க. மருமக கேட்டாங்க, அதனால ஓம குழம்பு செய்யறோம்.
மருமகன் சொல்லாதான் சொல்றாங்க.
ஏய் வாய்.
சூப்பரா இன்னைக்கு ஓம குழம்பு செய்ய போறோங்க. யார் யாருன்னா சித்தி, அம்மா, நானும் எப்பயும் போல செய்யற மாதிரி செய்யறோங்க. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதே போல உங்க வீட்டுல வந்து செஞ்சு பாருங்க.
கூப்பிடு, அப்பா கூப்பிடு.
டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. நானும் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து சாப்பிட போறேன். எப்படி டேஸ்ட் வரப்போகுதுன்றது தெரியலங்க, பாக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கு. தக்காளி, வெங்காயம், வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வைக்க போறோங்க. இன்னைக்கு காய்கறி எல்லாம் வந்து கிளீன் பண்ணி வச்சாச்சு. இப்ப பாருங்க, கடுகு நல்லா பொரிச்சா இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதை சேர்த்துட்டேன். சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்ததா நம்ம தக்காளி சேர்க்க போறோம். தக்காளி முன்னாடி பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போறோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க, நல்லா மணமா இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது போல மழை டைம்ல எல்லாம் வந்து சளி, ஜுரம் இது போல எல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்துல நீங்களும் வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. காய்க்கும் வந்து ரொம்ப நல்லா. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த குழம்பு மசாலாங்க. அம்மா வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க.
ஓமம் போட்டு
இது வந்து போட்டுக்கலாம். போட்ட மசாலா போட்டு எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து தக்காளியும் சேர்த்துக்கலாம். மனமே வேற லெவல் இருக்குங்க இந்த மசாலாவை.
ஸ்மெல்லு சூப்பரா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா வறுத்து ஓமத்தை நல்லா பொன்னிறமா வறுத்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிருப்பாங்க போல இருக்கு. நல்லா நைஸாவே அரைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. இந்த மசாலா போட்டதுமே குழம்பு நல்லா மணமா இருக்கு. இப்ப வாங்க 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
மேல தண்ணி பாருங்க, பாரு.
உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா இது வந்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க தக்காளி.
பாரு மேல.
அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுக்க போறோங்க.
அன்சுகா.
அம்மா வந்து புளி கரைக்கிறாங்க பாருங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் இங்க எடுத்து வச்சிருக்குங்க. என்னென்ன காய் இருக்குன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா மொச்ச பயிர் இருக்குங்க. குட்டீஸ் லீவ்ல இருக்காங்கங்க, சவுண்ட் போட்டுனே இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
இதுல வந்து மொச்சை பயிறு இருக்கு, கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு, முள்ளங்கி இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க உருளைக்கிழங்கு அது மாதிரி வேற எந்த வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. நாங்க வந்து இதை நாங்க இன்னைக்கு போட்டு செய்ய போறோம். காய்கறி எல்லாம் போடாம கூட செய்யலாம். நாம இன்னைக்கு காய்கறி எல்லாம் போட்டு செய்யலாங்க. எப்படி டேஸ்ட் வரப்போகுது அப்படின்றது லாஸ்டா நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேங்க. நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் சாப்பிட்டு போறேன். இந்த குழம்ப பத்தி அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாமா? இது குழந்தை பிறந்தா கூப்பிடுவாங்க.
இது ஈரத்துக்கெல்லாம் நல்லா கேக்குங்க. ஓம குழம்பு
ஓகே.
யாருனாலும் சாப்பிடலாம்.
ஓகே.
புளி பிசுக்கி.
ஓகே.
முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த குழந்தை எல்லாம் பிறந்துட்டு அதுக்கப்புறமா இந்த குழம்பு குடுக்குவாங்களா. எங்க சித்தி தாங்க இதுக்கு ஸ்பெஷல் வந்து சித்தி செய்ய சொல்லிதான் இன்னைக்கு செய்யறோங்க. சித்திக்கு பார்சல் வந்து அனுப்ப போறோம் இன்னைக்கு. சூப்பரா இருக்க போகுது இன்னைக்கு ஓம குழம்பு. கண்டிப்பா வந்து நீங்களும் உங்களோட வீட்டுல இது போல வந்து குழம்பு செய்வீங்களா என்ன அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
அளவு.
தக்காளி பாத்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து இதுல சேர்த்துக்கலாங்க. காயெல்லாம் போட்டும் சேர்க்கலாம், காயெல்லாம் போடாமலும் செய்யலாங்க. நாங்க இன்னைக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செய்ய போறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க காயெல்லாம் போட்டு செஞ்சீங்க. காயெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும்ல, அதனால.
புது போட்டு புது பாட்டு இல்ல, இவன் தான் எல்லாமே.
வனமே வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க.
குதிரை பாட்டு கசந்துரியா.
கம்முன்னு திராட்சை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுதுங்க பசங்க. நம்ம சொன்னா கொஞ்சம் கூட ஏத்துக்கிறது இல்லை.
காயெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இந்த மொச்சை பயிர் கண்டிப்பா போட்டுக்கோங்க. இது பச்சை மொச்சை அப்படின்றதுனால அப்படியே உரிச்சு சேர்த்துக்கிறோம். காஞ்ச மொச்சை இருந்தா நீங்க நல்லா வறுத்துட்டு வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும்.
வாட்டர் பாட்டில்
குழம்பு மசாலா பாத்தீங்கன்னா கொஞ்சமா போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்ததா மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து இதுவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததா வெறும் மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதுவும் அதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததா நம்ம வீட்டுல அரைச்சி வச்சுக்கிற குழம்பு தூள் இருக்கும்ல, அது பாத்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. புளி வேணும்னா நம்ம புளி வந்து ஊத்தணுங்க. புளி ஊத்துனாதான் குழம்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால நம்ம புளியும் சேர்க்க போறோம். பாருங்க கலர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பரா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஓம குழம்பு எப்படி செய்யலாம்னு பாக்கலாங்க. நல்லா நல்லா எண்ணெயிலே வதங்கணுங்க. வதங்கினாதான் நல்லா இருக்கும். பாருங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா நல்லா டேஸ்டா இருக்குப்பா. இன்னும் கொஞ்சம் நம்ம புளி ஊத்த போறோம்.
இப்போ அம்மா ஊத்துறாங்க பாருங்க. புளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கத்திரிக்காய் சைஸ் அளவுக்கு புளிங்க. புளி வந்து எப்பயுமே நம்ம வீட்டுல கம்மியா தாங்க சாப்பிடுவோம். கம்மியாவே வந்து ஊற வச்சாச்சு. புளி கரைச்சி அந்த தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. சூப்பரா இருக்கும் போகுது இன்னைக்கு குழம்பு. கண்டிப்பா நீங்களும் இதே போல உங்க வீட்டுல வந்து செஞ்சு பாருங்க. அப்படி வாம போட பிடிக்கல அப்படின்னா அப்படி கூட செய்யலாங்க, புளி குழம்பு மாதிரி. இதுவும் பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். தண்ணி ஊத்தலாமாமா? தண்ணி வேணாமாம்பா. திக்கா அப்படியே கிரேவி மாதிரி செய்ய போறோம்.
ஏய் நவரு.
வதங்கி காயெல்லாம்
எங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு
கத்திரிக்காவும் முள்ளங்கி
இவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு சினிமா தியேட்டருக்கு போய் இட்லி படம் பார்த்துட்டு வந்துக்கிறாங்க. இட்லி கடை படம் பார்த்துட்டு போயிட்டு விடுவேன்.
இட்லி கடை போய் வா போய் வா.
இப்போ ஓபன் பண்ணி பாக்கலாங்க. மூடி வச்சுட்டாங்க. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் போல நல்லா கொதிச்சாச்சு. ஓம குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிரேவி மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி நல்லா வந்து ட்ரையா வந்து வத்தி எடுத்துட்டாங்க. உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமா சேர்த்து கூட குழம்பு மாதிரி செஞ்சுக்கலாங்க. ஆனா இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் இது போல கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. இப்போ வந்து சாப்பிடலாங்க. அப்புறமா சாப்பிட்டு ஷார்ட்ஸ்ல வந்து எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு சொல்லி ஷார்ட்ஸ் எடுத்து போடுறாங்க பாருங்க. சூப்பரான ஓம குழம்பு ரெடி. கண்டிப்பா நீங்களும் உங்களோட வீட்டுல இதே போல வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம Samayal sei சேனல்ல லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.